الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது Tasheeh திலாவா வகுப்பில் எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய, அதாவது மஹாரிஜுல் ஹுரூஃப் வசிஃபாத்துஹா, எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள், அது வெளியாகக்கூடிய தன்மைகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் நாம் ஆரம்பத்தில் நாம் படித்த விடயம், பிரதானமான 4 வெளியாகக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. வாய், நாசு, மூக்கன் துவாரம், அடுத்ததாக தொண்டை, அடுத்தது திறந்த வெற்றை வாய் தொண்டைக்குள்ளே உள்ள அந்த திறந்த பகுதிகள் ஜவுஃப் என்று சொல்வார்கள். இந்த 4 இடங்களில் தொண்டையில் இருந்து வெளியாகக்கூடிய 6 மஹ்ரஜ்களையும் நாம் பார்த்தோம். ஆனால் பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக நாம் வாயுடைய மஹ்ரஜ்களையும், வாயிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்கள், நாசிலிருந்து மூக்கிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்கள், அதே போன்று ஜௌஃப் என்று அழைக்கப்படக்கூடிய வாய் தொண்டையில் இருந்து தொண்டை இரண்டிலும் திறந்து இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்கவிருக்கிறோம். இன்றைய எமது வகுப்பில் லாம் உடைய மஹ்ரஜை, அதாவது இன்னும் அதனுடைய நேரம் வராவிட்டாலும் சற்று முற்படுத்தி அதனை பார்ப்பதற்குரிய ஒரு சிந்தனை ஏற்பட்டது. காரணம், அது அல்லாஹ் என்று அல்லாஹுடைய இந்த லஃப்துல் ஜலாலா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அல்லாஹுடைய திருநாமம் அது சம்பந்தப்பட்டிருப்பதினால் அனைவரும் அதில் அநேகமானவர்கள் அதில் பிழைவிடுகிறார்கள் என்ற விடயத்தை கருத்தில் கொண்டு இன்று அதனை நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலில் அந்த சட்டத்தை நாம் பார்த்துவிட்டு பின்னால் இந்த பயிற்சி எடுக்கலாம். இந்த லாமை பொறுத்தவரையில் அதனுடைய இயல்பான தன்மை மென்மையானது, அதாவது முரக்கக்கா மினல் ஹுரூஃப் அல் முரக்கக்கான்னு சொல்வார்கள். மென்மையாக மொழியப்படக்கூடிய எழுத்துக்களில் உள்ளது. உதாரணமாக அலம் தர என்று ஓதும் பொழுது அலம் தர அதில் வரக்கூடிய லாம் அநேகமான நாம் பயிற்சி எடுக்கும் பொழுது பார்க்கலாம் மென்மையாக ஓதப்படும். ஆனால் அல்லாஹுடைய திருநாமத்தை பொறுத்தவரையில் மட்டும் அதற்கென்று நாம் தௌகீஃபிய, அதாவது அல்லாஹ் வஹி இறக்கி அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டி அதனை அதற்கு பின்னால் உள்ளவர்கள் அப்படியே அடைந்து கொண்டு இதுவரைக்கும் தவாத்துர் வகையில் பெரியொரு கூட்டம் சுமந்து அடுத்த கூட்டத்துக்கு ஒப்படைக்கும் இந்த முறைப்படி நமக்கு வந்தடைந்த அந்த விதத்தில் அல்லாஹுடைய திருநாமத்தை மட்டும் அதற்கென்றே உள்ள ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த லாமை பொறுத்தவரையில் வேறு எங்க எந்த இடத்திலும் நாம் மென்மையாக மொழியப்படும். ஆனால் அல்லாஹுடைய திருநாமத்தை பொறுத்தவரையில் இரண்டு சந்தர்ப்பங்கள், ஒன்று மென்மையாக மொழியப்படக்கூடிய சந்தர்ப்பம், அதில் இருக்கக்கூடிய லாம், அடுத்ததாக வன்மையாக கடினமாக மொழியப்படக்கூடிய இன்னொரு சந்தர்ப்பம். இது எப்பொழுது மென்மையாக மொழியப்படும், எப்பொழுது வல்லினமாக மொழியப்படும் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த லாமை பொறுத்தவரையில் பாருங்கள், உதாரணங்களை முதலில் எழுதுகிறேன், அதனை வைத்து நாம் கண்டுகொள்ளலாம். இதோ பாருங்கள், நாலு சந்தர்ப்பங்களில் இதனை நாம் வல்லினமாக ஓதுவோம், அதாவது கடினமாக வாய் நிரம்ப அது மொழியப்பட வேண்டும். பாருங்கள், காலல்லாஹு, முதல் சந்தர்ப்பம் அல்லாஹுடைய திருநாமத்துக்கு முன்னால் வரக்கூடிய எழுத்துக்கு ஃபத்ஹா வந்திருந்தால், இங்க பாருங்க, இங்க ஃபத்ஹா வந்திருக்கிறது. இப்படி ஃபத்ஹா அல்லாஹுடைய எழுத்துக்கு முன்னால் ஃபத்ஹா இருக்கக்கூடிய எழுத்துக்கு ஃபத்ஹா வந்திருந்தால் நாம் வல்லினமாக மொழியணும். எப்படி? காலல்லா, காலல்லான்னா பிழை, காலல்லாஹ், காலல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அல்லாஹ். அநேகமா நாங்க மொழி எப்படி சொல்லுவோம்? அல்லாஹ் பார்த்துக்கொள்வோம், அல்லாஹ் பார்த்துக்கொள்வான்னு சொன்னா பிழை. அல்லாஹ் பாருங்க, அப்ப அல்லாஹ்னு சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறோம்? இங்கே ஃபத்ஹா வைத்து தான் நாம் மொழிகிறோம். அல்லாஹ். அதனால் முதல் சந்தர்ப்பம் ஃபத்ஹா வந்திருந்தால் வல்லினமாக மொழிய வேண்டும். கால் அல்லாஹ். அடுத்த சந்தர்ப்பம் அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் லம்மா வந்திருந்தால், லம்மா காம அப்துல்லாஹி, அப்துல்லா அப்துல்லான்றது தானே, அப்துல்லாஹ். எப்படி? அப்துல்லாஹ். லம்மா காம அப்துல்லாஹ். இங்கே லம்மா வந்திருக்கிறது, அதனால் வல்லினமாக மொழியப்பட வேண்டும். அடுத்த சந்தர்ப்பம் அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. சுக்கூன் வந்திருந்தால் நாம் அதற்கு முன்னால் உள்ள எழுத்தை பார்ப்போம். அந்த எழுத்துக்கு லம்மா ஃபத்ஹா வந்திருந்தால் அல்லது லம்மா வந்திருந்தால் அப்பவும் என்ன செய்வோம்? வல்லினமாக ஓதுவோம். பாருங்கள், காலுல்லாஹும்ம காலுல்லாஹும்ம. பாருங்க, காலு, இந்த லாமை நாம் மெல்லினமாக முடியும். காலு காலூன்னு சொல்றோமே, காலு காலு. ஆனால் அல்லாஹ்வுடைய லாம் வரும் பொழுது காலுல்லாஹும்ம. இந்த இடத்தில் இரண்டும் லாமாக இருப்பதினால் இரண்டையும் நாம் வல்லினப்படுத்தினால் பிழை. முதல் உள்ளது மெல்லினம். காலு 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 காலுல்லாஹும்ம. சரி, இப்ப இங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு என்ன வந்திருக்கிறது? சுக்கூன். அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு லம்மா. இது மூன்றாவது சந்தர்ப்பம். அடுத்த சந்தர்ப்பத்தை பாருங்கள், அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. அதாவது இங்கே உள்ள இந்த யா இருக்கிறது, இது அரபு இலக்கணப்படி அந்த யாவுக்கு சுக்கூன் என்ற அர்த்தம். அதை அல்லாஹ்வுடைய எழுத்தை நாம் சேர்க்காவிட்டால் வ இலைய வ இலா வ இலா என்று சொல்லும் பொழுது, இலைய இல்லை, வ இலா என்று சொல்லும் பொழுது இந்த இடத்தில் ஹரக்கத் எதுவும் இல்லாமல் இருந்தால் அதனுடைய அர்த்தம் அங்கே சுக்கூன் இருக்கிறது என்று அர்த்தம். ஹரக்கத் இல்லாத பொழுது அதற்கு சுக்கூன் இருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் இங்கே என்ன இருக்கிறது? சுக்கூன் இருக்கிறது. இப்படி சுக்கூன் இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு என்ன இருக்கிறது? ஃபத்ஹா இருக்கிறது. இது நாலாவது சந்தர்ப்பம். இப்பொழுதும் வ இலல்லாஹி வ இலல்லாஹி. இங்கே பாருங்க, முதல் எல்லாம் மெல்லினம் வ இலா வ இலா. இரண்டாவது எல்லாம் வல்லினம் வ இலல்லாஹி. இங்கே அநேகமாக நாம் பயிற்சி எடுக்கும் பொழுது இரண்டு லாமும் வல்லினமாக முடியும். வ இலல்லாஹி அப்படி வராமல் வ இலா வ இலல்லாஹி.
இது நாலு சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் என்று நாம் வல்லினமாக ஓதுவோம். அடுத்ததாக மெல்லினமாக ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தை பாருங்கள். சரி, மெல்லினமாக ஓதக்கூடிய சந்தர்ப்பங்கள் மெல்லினமாக பாருங்கள். இங்கே அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் என்ன வந்திருக்கிறது? கஸ்ர் வந்திருக்கிறது. கஸ்ர் வந்தால் எப்படி ஓதணும்? வல்லினமா மெல்லினமா? மெல்லினம். அப்ப பிஸ்மில்லாஹி, பிஸ்மில்லாஹி என்ன பிழை, பிஸ்மில்லாஹி. அல்ஹம்துலில்லாஹி. அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் குலில்லாஹ், குலில்லாஹ், இதுவும் அதே போன்றுதான். பாருங்க, வயுனஜி, இதை மூணு இடம் மூணு குலில்லாஹ், அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் என்ன வந்திருக்கிறது? கஸ்ரா. இங்கேயும் கஸ்ரா வந்திருக்கிறது. இங்கே பாருங்க, வயுனஜி சொன்னது போன்று இங்க யாவுக்கு என்ன இருக்கிறது? சுக்கூன். ஹரக்கத் ஏதும் இல்லாவிட்டால் சுக்கூன் என்று அர்த்தம். சுக்கூன் இருக்கிறது. அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு வயுனஜி என்ன இருக்கிறது? கஸ்ரா இருக்கிறது. இப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? மெல்லினமாக ஓத வேண்டும். எப்படி? வயுனஜில்லாஹு, வயுனஜில்லாஹு. அடுத்து இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கிறது. தன்வீன் இருந்த பொழுது அது ஃபத்ஹத்தைனாக இருந்தாலும் சரி. உதாரணமா பாருங்கள், இது ஒரு சந்தர்ப்பம். அடுத்ததாக இது இரண்டாவது. இன்னொன்று இருக்கிறது.
கௌமன் சேர்த்து ஓதும் பொழுது எப்படி சொல்லுவோம் என்று சொன்னால் கௌமனில்லாஹு. நாம் குர்ஆன் ஓதும் பொழுது இங்கே ஒரு சிறிய ஒரு நூனை போட்டிருப்பார்கள், விளங்கப்படுத்துவதற்காக வேண்டி. இலக்கணம் படித்தவர்களுக்கு அது தேவைப்படாது, அதற்கு கசர் வைத்திருப்பார்கள். எப்படி சொல்லுவோம் அது? கௌமனில்லாஹு. பார்த்த பார்வையில் அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு என்ன இருக்கிறது? ஃபத்ஹத்தை. நாங்கள் ஆரம்பத்தில் கூறுவோம் ஃபத்ஹா வந்தால் வல்லினம் என்று. ஆனால் ஃபத்ஹத்தைன் வரும் பொழுது அது இணைத்து ஓதும் பொழுது இந்த இடத்தில் என்ன இருக்கிறது? ஒரு சுக்கூன் அடிப்படையில் இருக்கிறது. ஆகவே கௌமனில்லாஹு. இப்படி சுருக்கம், அல்லாஹ்வுடைய எழுத்துக்கு முன்னால் வரக்கூடிய எழுத்துக்கு ஃபத்ஹா இருந்தால் அல்லது லம்மா இருந்தால் அல்லது அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு சுக்கூன் இருந்து அதற்கு முன்னால் எழுத்துக்கு லம்மா இருந்தால் அல்லது சுக்கூன் இருந்து அதற்கு முன்னால் எழுத்துக்கு ஃபத்ஹா இருந்தால் மட்டும் நாம் எப்படி ஓதுவோம்? வல்லினமாக ஓதுவோம். சரியா? ஹை, பார்க்கலாம். பாருங்க, சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி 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 என்ன? நஸ்ருல்லாஹி ஃபீ தீனில்லாஹி يدخلون في دين الله قل هو الله أحد. قل هو الله أحد இல்ல இல்லையா? அதாவது எப்படி பிள்ளைன்றோம்? எங்களுக்கு நபீடத்தில் இருந்து வந்த அந்த சுன்னாவுக்கு மாற்றமா நாங்க பித்அத்தான முறையில் ஓதுறோம். குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்குது கிராஅத் எழுத்து வடிவத்திலும், ஆரம்பத்தில் நாம் இதற்கு முன்னுரையில் கூறினோம், எழுத்து வடிவத்திலும் என்ன ஒளி வடிவத்திலும் இரண்டு விதத்திலும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மனனமாகவும் எழுத்து வடிவத்திலும் பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த குர்ஆன் மனனமாக பாதுகாக்கப்பட்டு வந்த ஹுஃபாதுகள் ஹாஃபிஸ்மார்கள் இப்படித்தான் இதனை ஓதி காட்டியிருக்கிறார். இது யாரும் இயற்றிய சட்டம் இல்லை, இறங்கப்பட்ட சட்டம். அதனால் சரியாக ஓதுவது மிகவும் முக்கியம். குல் ஹுவல்லாஹு அலைஸல்லாஹு அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாகிமீன்.
நாங்க படித்த இன்னொரு எழுத்து வந்திருக்கிறது, யாரு கூற முடியும்? இந்த ஆயத்தில் தொண்டையின் எழுத்துக்கள் என்று படித்த இன்னொரு எழுத்து வந்திருக்கிறது. ஹா. ஹா இங்கே இருந்து வெளியாகிறது. தொண்டையின் கடைசி பகுதியா நடுப்பகுதியா? ஹா ஹா நடுப்பகுதி. ஹாவும் அடுத்து என்னது? ஐனும். ஹா ஐன் அஹ்சன். ஹாவும் ஐனும். அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாகிமீன். நாருல்லாஹி, நாருல்லாஹில் மூகதாண்டா அது வந்து தமிழால பேசுன மாதிரி இருக்கும். சரியா? நாருல்லாஹி. ஹைர், வேற எந்த உதாரணம் டாக்டர் போடல போல. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், நேரம் முடிஞ்சிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை கட்டாயம் கருத்தில் கொள்ள. ஓதக்கூடிய ஒவ்வொரு பக்கங்களிலும் பல இடங்களில் அல்லாஹ்வுடைய திருநாமம் வருகிறது. பிஸ்மில்லா, பிஸ்மில்லில் கூட பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொன்னா பிஸ்மில்லா சரி, அது வல்லினம் மெல்லினம் சுற்றி ஓகே. மற்ற இடங்களில் மிச்சம் கவனித்து சட்டங்களை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஓதி அதனுடைய பலன்களை பூர்த்தியாக அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும்.